Puthukottai மாவட்டத்தில் சேதமடைந்த பயன்படுத்த முடியாத பால்வாடியை அதே இடத்தில் கட்டித்தர வேண்டும் என ஏராளமான பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கடையக்குடி ஊராட்சி வளவம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பால்வாடி கட்டப்பட்டு நீண்ட காலம் ஆகுவதால் சேதமடைந்து இருப்பதாகவும், குழந்தைகளை பால்வாடியில் விட்டு செல்ல பயமாக இருப்பதாகவும், எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ள பால்வாடியை இடித்துவிட்டு அதே இடத்தில் கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கினர். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த கிராமத்து பெண்கள் தங்களுடைய கிராமத்தில் உள்ள பால்வாடி சேதமடைந்து விட்டதாகவும், தற்பொழுது அரசு அதிகாரிகள் அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் புதிய கட்டிடம் கட்டுவதாக கூறுவதாகவும், அதில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை எனவும், ஏற்கனவே இயங்கி வரும் பால்வாடி அதே இடத்தில் இயங்க அந்த கட்டிடத்தை எடுத்துவிட்டு புதிதாக பால்வாடி கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
இன்றைக்கி வந்திருக்கோம். என்ன நடவடிக்கை எடுக்கிறான்னு தெரியலை. எங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து கொடுத்து எங்கள் பால்வாடியை சரியாக அமைச்சு தர சொல்லி நாங்கள் மனுவை வேண்டி வைக்கிறோம் அம்மாக்கிட்ட. பால்வாடி இந்த பாருங்கள், இந்த டேமேஜ் இவ்வளோ இந்த டேமேஜில் இருக்குது. இந்த டேமேஜில் இந்த பால்வாடி இருக்குது. இதில் தான் எங்கள் பிள்ளைங்க இருக்குதுங்க. மழையும் சரி வெயிலும் சரி காற்றடிச்சாலும் சரி இந்த காற்றுக்கெல்லாம் இந்த பிள்ளைங்க இந்த கட்டடத்துக்குள்ள தான் இருக்குதுங்க. அதனால எங்களுக்கு பால்வாடியை சரியான முறையில் வழி அமைச்சு தருமாறு நாங்கள் வேண்டிக்கிறோம். சுமார் வந்து 20-30 பிள்ளைய படிக்குதுங்க. அதே இல்லாமல் ஏஎன்சியும் வர்றாங்க போகிறாங்க. கன்சியூ உள்ளவங்க இங்கே தான் வர்றாங்க. மாதத்துக்கு எல்லா கிராமத்துலேருந்து அங்கே தான் வர்றாங்க. எல்லோரும் கன்சியூ உள்ளவங்களாம் வந்து ஊசி போட்டுட்டு போகிறாங்க. பிள்ளைங்களாம் கொண்டாந்து நாங்கள்.